மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, அமைதியின்மை என்பது உலகில் பல நாடுகளில் தலைவிரித்தாடுவதை நாம் பார்க்கிறோம். உலகெங்கிலும் அமைதியின்மை என்ற ஒன்று பரவலாக பறந்து விரிந்து கொண்டிருப்பதை நாம் அறிகிறோம், தெரிகிறோம். அமைதியின்மைக்கு எடுத்துக்காட்டாக நம் முன் காட்சியளிப்பது பலஸ்தீனம், கஸ்ஸா என்பதாக நாம் சொல்வோம். அந்த மக்கள் ஓரிரண்டு தினங்கள் அல்ல, பல்லாண்டுகளாக இஸ்லாமிய எதிரிகளோடு எதிர்த்து போரிட்டு இதனால் அவர்கள் பல்வேறு விதமான மனக்கவலைகளிலும் சிரமங்களிலும் ஒட்டுமொத்தமாக அமைதி இல்லாத ஓர் வாழ்வு அவர்கள் வாழ்ந்து வந்தாலும் கூட கொண்ட ஈமானில் அவர்கள் பின்வாங்கவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். எப்படியாவது அல்லாஹு தாலா நமக்கு வெற்றியை தருவான், நமக்கு ஒரு நிவாரணத்தை தருவான். அல்லாஹ் குர்ஆனில் சொன்னது போன்று முஃமின்களை அல்லாஹ் அதல பாலாத்து பாதாளத்தில் ஒரேடியாக தள்ளிவிட மாட்டான் என்ற அந்த உறுதியான நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அவர்களினுடைய நலன் வேண்டி நாம் எல்லாம் ஃபஜ்ர் தொழுகையில் குனூத் நாசிலா என்பதை ஓதி வருகிறோம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அவர்கள் வீட்டை இழந்து, பொருளை இழந்து, பொன்னை இழந்து, சேமிப்பை இழந்து, மனைவியை இழந்து, கணவனை இழந்து, பிள்ளைகளை இழந்து, உறவுகளை இழந்து, இன்னும் எவற்றையெல்லாம் இழக்க வேண்டுமோ அவற்றையெல்லாம் இழந்து நிர்கதிகளாக, சின்ன சின்ன பிள்ளைகள் கூட பெற்றோரை இழந்து கண்ணீரோடு நிற்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் நம்முடைய உணவு நம்முடைய கல்வை உடைத்து சுக்குநூறாக நொறுக்கி விடுகிறது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அல்லாவின் பேரருளால் ஒரு இரண்டு மூன்று தினங்களாக போர் நிறுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்தவுடன் அந்த மக்கள் அவ்வளவு தூரம் ரப்புக்கு நன்றி செலுத்துகிறார்கள். ரப்புக்கு விழுந்து விழுந்து நன்றி செலுத்துவதை அந்த வீடியோவில் நாம் காண முடிகிறது. அப்படி நன்றி செலுத்துறவங்களுக்கு வீடெல்லாம் போச்சு, மகன் இறந்துட்டான், மனைவி போயிட்டா, மக்கள் போயிட்டா, இருந்தாலும் ரப்புக்கு நன்றி செலுத்துறார். அப்ப எந்த அளவுக்கு அவர்கள் ரப்பின் மீது அசாத்திய நம்பிக்கை உடையவர்களாக இருக்கிறார்கள் என்பதும் அங்கு புலப்படுகிறது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இரண்டாம் உலகப் போரினுடைய உச்சகட்டத்தில் தான் ஹிரோஷிமா நாசகாகிய நாகசாகியில் அணுகுண்டு போடப்பட்டு அதனுடைய தாக்கம் அது எவ்வளவு தூரம் இருக்கிறது, இன்றும் இருக்கிறது என்பதை அந்த நேரத்தில் குண்டு போடப்பட்ட பிறகுதான் ஜப்பான் அந்த நாட்டினுடைய அதிகாரிகள், அரசு அலுவலர்கள் புரிந்து கொண்டார்கள் இது எவ்வளவு தூரம் அமைதியின்மையை ஏற்படுத்துகிறது என்பதை அப்பதான் அவர்கள் புரிந்து கொண்டார்களா. மட்டுமல்ல, உலக நாடுகளில் உள்ள பல நாடுகள் அப்பொழுதுதான் புரிந்து கொண்டது, ஒரு குண்டு வீச்சு என்பது இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதா என்று, இவ்வளவு பெரிய நிம்மதியின்மை ஏற்படுத்தக்கூடியதா என்று புரிந்து கொண்டதாக வரலாற்றிலே குறிப்பிடப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஆப்பிரிக்க நாடுகளில் பெரும்பாலும் நீங்க பார்க்கலாம், வறுமை தலைவிரித்தாடி அங்குள்ள மக்களை நிம்மதி இழக்கச் செய்கிறது. எத்தியோபியா, சோமாலியா, கங்கோ, அதே போல நைஜீரியா, புருண்டி, புருணி அல்ல புருண்டின்னு ஒரு ஆப்பிரிக்க நாடு. இது போன்றுள்ள ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாம் உள்நாட்டு கலவரத்தால், உள்நாட்டு போரினால் பல்வேறு விதமான பொருளாதாரத்தை இழந்தவர்களாக அங்கு இப்பொழுது வறுமை தலை தூக்கி நின்று கொண்டு மக்களை ரொம்ப சிரமப்படுத்துவதை பார்க்கிறோம். அங்குள்ள மஸ்ஜிதுகளினுடைய வாசல்களில் நம்ம செருப்பை கழட்டி போட்டு உள்ள போனோம் அப்படின்னு சொன்னா, உள்ளிருந்து வெளியே வரும் பொழுது நம்முடைய செருப்புகள் எல்லாம் கழுவி சுத்தமாக வைக்கப்பட்டிருக்கிறது. என்னப்பா அப்படின்னு பார்த்தா, நாம் கழட்டி போடுகிற செருப்பை கழட்டி பணம் சம்பாதிக்கக்கூடிய மக்கள் அங்க இருக்கிறாங்க. அதை கழுவி மக்களை பார்த்தா டிப்டாப்பா தான் இருக்கிறாங்க. வறுமை, கையில ஒரு பக்கெட் வச்சிருக்கிறாங்க, ஒரு பிரஷ் வச்சிருக்கிறாங்க. நேர்ல பார்த்ததை சொல்றேன். கையில ஒரு பக்கெட்டு, ஒரு பிரஷ், அதுல சோப்பு தண்ணி போட்டு கலக்கி வச்சிருக்கிறாங்க. நம்ம கலட்டி அப்படியே அப்படியே கழட்டி விட்டுட்டு தானே போவோம். அதே மாதிரி அங்கேயும் கழட்டி விட்டுட்டு உள்ள போறாங்க. உள்ள போயிட்டு வெளியே வந்து பார்த்தா நம்முடைய செருப்பு சோப்பினால் கழுகப்பட்டு அங்க வைக்கப்பட்டிருக்குது. கொடுத்தா வாங்கிடுவாங்க, இல்லைன்னா அல்ஹம்துலில்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அந்த அளவுக்கு அந்த மக்கள் வறுமையில் இருக்கிறார்கள் என்பதை சொல்ல வருகிறேன். எல்லா இடங்களிலும் துண்டு விரித்து மக்கள் அமர்ந்திருக்கிறார்கள். நான் சொல்ல வருவது, இந்த அளவுக்கு நிம்மதியின்மை என்பது அந்த நாட்டு மக்களை பாடாய்படுத்தி கொண்டிருக்கிறது. நாம் வாழும் இந்திய திருநாடு மதவாதத்தால் அமைதியின்மையை தொலைத்திருக்கிறது. நாம் வாழுகிற இந்திய நாடு மதவாதத்தினால் அமைதியை தொலைத்திருக்கிறது. கோடீஸ்வரர்கள் மட்டுமே இந்த நாட்டில் வாழ முடியும் என்ற ஒரு நிலை காலப்போக்கில் உருவாகிவிடும். நடுத்தர மக்களோ அடித்தட்டு மக்களோ இங்கு வாழ முடியாது என்ற ஒரு நிலை ஏற்பட்டு விடுமோ, அது ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது என்ற அச்சத்தினால் மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்து ஒரு விதமான அமைதியின்மையினால் அவர்கள், இந்த நாட்டு மக்கள், நம் நாட்டு மக்கள் இருந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, காலநிலை மாற்றங்கள், பருவநிலை மாற்றங்கள் உலகெங்கிலும் தாறுமாக தாறுமாறாக இருப்பதை பார்க்கிறோம். சம்பந்தம் இல்லாத நேரத்தில் மழை வருவதும், சம்பந்தம் இல்லாத நேரத்தில் புயல் வருவதும், சூறாவளி வருவதும் ஏதேதோ நடப்ப நடந்து கொண்டிருக்கு. திடீரென்று பூகம்பம் வருகிறது. இதனால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் சொத்து சுகங்களை இழக்கிறார்கள், உயிரை இழக்கிறார்கள். பார்க்கிறோமா இல்லையா? அப்ப பருவநிலை மாற்றத்தின் காரணமாக எத்தனையோ மக்கள் நிம்மதி இல்லாமல் வாழுகிற ஒரு அவல நிலை. இது போன்ற எத்தனையோ விஷயங்களால் உலகம் நிம்மதியை இழந்து இழந்து அமைதியை தொலைத்து தொலைத்து தவியாய் தவித்துக் கொண்டிருக்கிறது. எனவேதான் இஸ்லாமிய மார்க்கம் மக்களுக்கு மத்தியில் முதலில் அமைதியை நிலைநிறுத்துங்கள் என்று அழுத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம், இஸ்லாம் என்ற சொல்லுக்கே சாந்தி, சமாதானம், அமைதி, சமாதானத்தை பரப்புதல் என்றெல்லாம் பொருள் உண்டு இஸ்லாம் என்ற வார்த்தை. இஸ்லாம் என்பது மதம் அல்ல, நாம் நன்றாக விளங்க வேண்டும். ஏன்னா சும்மா நம்ம பத்திரிகையில நோட்டு அந்த ஃபார்ம்ல வேண்டாம், பாரங்களில் வேண்டுமானால் ஒரு குறிப்புக்காக அரசாங்கம் கேட்கிறதே ரிலீஜன் என்ற இடத்துல இஸ்லாம்னு நம்ம போடுவோம். ஆனா இஸ்லாம் என்பது மதம் அல்ல, அது மனிதனை பண்படுத்துகிற ஒரு அற்புதமான வழி. இந்து மதம் கிறிஸ்தவ மதத்தை போன்ற ஒரு மதம் அல்ல, அது மனிதனை பக்குவப்படுத்துகிற, மனிதனை பண்படுத்துகிற, மனிதன் மனிதனாக வாழ்வதற்குரிய வழிவகைகளையும் இந்த மனிதன் ரப்பினுடைய நெருக்கத்தை பெறுகிற எல்லா வழிவகைகளையும் சொல்லித் தருகிற அற்புதமான மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். இன்ன தீனா இந்தல்லாஹில் இஸ்லாம், இஸ்லாம் அல்லாஹ்விடத்தில் ஏற்புடையது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இது பெயரில் மட்டுமல்ல, கொள்கையிலும் தனி மனிதனுடைய செயலிலும் அமைதியை கடைபிடிக்க வேண்டும் என்று ஈமானுடையவர்களுக்கு உத்தரவாகவே பிறப்பிக்கிறது. குர்ஆனிலும் அல்லாஹ் அந்த உத்தரவை பிறப்பிக்கின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை வலியுறுத்துகிறார்கள். தனி மனித அமைதிதான் உலக அமைதிக்கு காரணமாக அமைய முடியும். ஒரு தனி மனித அமைதி இருக்குது பாருங்க, அவன் நிம்மதி இழந்துட்டான்னு சொன்னா அதே போல மற்றவங்களும் வரணும்னு நினைப்பான், அதற்கு உண்டான காரியம். அப்ப தனி மனித அமைதி என்பதுதான் உலக அமைதிக்கு வித்திடும். எனவேதான் தன்னை சுற்றியுள்ள மனிதனுக்கு தம்மால் ஏதும் இடையூறு ஏற்படாத வண்ணம் ஒவ்வொரு ஈமான்தாரியும் நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லும். சாதாரணமாக வீட்டில் உள்ள பெண்கள் என்ன செய்வாங்கன்னா, வீட்டில் உள்ள குப்பையெல்லாம் பெருக்கி பக்கத்து வீட்டுல தள்ளிடுவாங்க. இதனால அவன் அமைதி இல்லாம இருப்பான், அவன் ஒரு சஞ்சலத்துல இருப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஒரு முஃமின் செய்யக்கூடிய ஒரு நாளில் ஒரு முஃமின் செய்யக்கூடிய செயல்களில் மிகவும் அழகானது என்ன தெரியுமா? ஒரு முஃமின் ஒரு நாளில் செய்யக்கூடிய செயல்களில் மிக அழகான செயல் என்ன அப்படின்னா, எச்சிலை ஓரமாக துப்புவது அப்படின்னு நாங்க சொல்றாங்க.
எச்சில் துப்புறம் பாத்தீங்களா? இதான் ஒரு முஃமின் செய்யக்கூடிய செயல்களிலேயே அழகான செயல். அது எப்படி அழகு பெறும் என்றால் அதை ஓரமாக துப்புவது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்? அந்த எச்சிலினால் பிறருக்கு இடையூறு ஏற்படக்கூடாது. நீ துப்புற எச்சில், நீ போறோம், இப்ப நீ பாக்குறோம், டூ வீலர்ல போய்கிட்டே இருப்பாரு, பின்னால யார் வாரா வரமாட்டாங்கிறா பாக்குறதுல தூள் துப்பிட்டு போய்கிட்டே இருப்பான். அது பன்னீர் தெளிச்ச மாதிரி பத்து வண்டிக்கு பின்னாடி வரைக்கும் எச்சில் பறந்து போய்கிட்டு இருக்கும். இதனால என்ன ஆகுதுன்னு சொன்னா பத்துவா செய்யறான். பத்துவா என்ன ஆகும்? அல்லாஹ் பாதுகாக்கணும். இதனால கூட நிறைய விபத்து ஏற்படுகிறது போல் தெரிகிறது என்று கூட சிந்திக்க தோணுகிறது. எச்சியை துப்பிட்டு போனா பின்னால் உள்ளவங்க மேல பட்டுருச்சு அப்படின்னா நாசமா போவேன், எங்கேயாவது போய் அடிபட்டு சாகுறான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நடந்துரும். ஏன்னா ஒருவன் ஒருவனுக்கு கொடுக்கக்கூடிய இடையூறு அதை அனுபவிக்கும் நிலையில் இவன் வாய் திறந்து பேசுகிற அந்த வார்த்தை அதற்கும் ரப்புக்கும் திரை இருக்காதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு ரப்புக்கும் திரை இருக்காது என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பாதையில் நடந்து செல்லும் ஒருவன் அங்குள்ள எச்சிலை பார்த்து முகம் சுளித்து அப்படியே ஒதுங்கி செல்லக்கூடிய அந்த ஒரு சிறு அமைதியின்மையை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பவில்லை. எச்சில் துப்புவதாக இருந்தால் ஓரமாக துப்பு, இடதுபுறமாக துப்பு, உன் காலுக்கு கீழே துப்பு, பள்ளிவாசல் எச்சில் துப்புனா அதை மூடி போடு. மஸ்ஜித் நபவி அன்றைய தினத்திலே இது போன்ற டைல்ஸ் தரைகளாக இல்லை, மண் தரையாக இருந்தது. எச்சில் துப்பினால் மண்ணையிட்டு மூடுங்கள் என்றார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆக இப்படிப்பட்ட ஒரு சிறு காரியத்தை கூட, இதனால் கூட ஒரு முஃமின் பிற மக்கள் முகம் சுளித்து ஒரு விதமான நிம்மதியின்மைக்கு சென்றுவிடக் கூடாது என்பதிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆழமான சிந்தனையுடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய வாழ்வில் எந்த இடத்திலும் தமக்கு அமைதியின்மையை விளைவித்தவர்களுக்கு பகரமாக என்னை அமைதி இல்லாம ஆக்கினானா இல்லையா, அவனை நான் ஆக்குவேன் அப்படின்னு சொல்லி நின்றதே இல்லை. சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் பழி வாங்கியதே இல்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா பெருமானார் ரஹமத், அல்லாஹ் சொல்றான் நீங்க அகிலத்துக்கே ரஹமத். அப்ப ரஹமத்திடமிருந்து ரஹமத்து தான் வெளிப்பட வேண்டுமே தவிர ரஹ்மத்திடமிருந்து ஒருபோதும் என்ன செஞ்சிட முடியாது, பிறரை சுட்டெரிக்கிற எந்த ஒரு காரியமும் வெளிப்படக்கூடாது என்ற ஒரு அமைப்பில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார். அவன் எனக்கு இடையூறு செஞ்சானா, எனக்கு அமைதியின்மை ஏற்படுத்தினானா, நான் அவனுக்கு பதிலுக்கு பதில் நான் செய்ய மாட்டேன். மக்காவில் உள்ள முஷ்ரிக்கீன்கள், மக்காவில் உள்ள குஃபார்கள் யாவுமே பெருமானாருக்கு அவ்வளவு பெரிய இடையூறு கொடுத்தார்கள், தொல்லை கொடுத்தார்கள் இஸ்லாமிய பிரச்சாரத்தின் போது. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலுக்கு எதையுமே சொல்லலை, எதையும் செய்யல. என்ன தெரியுமா சொன்னாங்க? உங்களது உறவுக்காரன் என்பதற்காக வேண்டியாவது என்னுடைய வழியில் என்னை செல்ல விடுங்கப்பா அப்படின்னாங்க.
என்ன என்னுடைய என்னுடைய தனிப்பட்ட செயல்பாடுகளை பார்க்காதீங்க. நான் யாரு? உங்க உறவுக்காரன். உறவுக்காரன் என்பதற்காகவாவது என்னை என் வழியில் செல்ல விடுங்கள் என்றுதான் சொன்னார்களே தவிர அவர்களை பழிக்கு பழி வாங்கல, எதிர்த்து பேசல. இது எப்ப புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொன்னா, மக்காவாசிகள் இதை எப்ப எப்ப புரிஞ்சா புரிந்தார்கள் என்றால், மக்கா துறந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு சென்று விட்டு பிறகு அங்கிருந்து ஒரு எட்டாண்டுகளிலே மக்கா, மக்காவினுடைய வெற்றி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்தின் மீது அமர்ந்தவர்களாக கருப்பு தலைப்பாகை அணிந்து கொண்டு அப்படியே ரப்பை புகழ்ந்து கொண்டு வருகிறார்கள். அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கஸீரா வ சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி புக்ரத்தன் வ அஸீலா லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். அல்லாஹ்வை புகழ்ந்து வருகிறார்கள். வெற்றி கிடைச்சிருச்சு. வந்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொது மன்னிப்பு கொடுத்தாங்க எல்லாரும். என்னை எதிர்த்தவன், எதிர்க்காதவன், என்னை என் மீது அன்புடையவன், அன்பில்லாதவன், எனக்கு தொல்லை கொடுத்தவன், அனைவரையும் நான் பழி வாங்குவேன் என்று சொல்லவில்லை, அனைவரையும் நான் மன்னிச்சிட்டேன் பாட்டாங்க. அப்படி மன்னிக்கப்பட்டவர்களில் ஒருவர் தான் இக்ரிமா பின் அபி ஜஹல் ரலியல்லாஹு அன்ஹு. அபூ ஜஹல் ரலியல் அபூ ஜஹலினுடைய மகனார் இக்ரிமா. இக்ரிமா எவ்வளவு பெரிய தொல்லை கொடுத்தார் தெரியுமா? அபூ ஜஹல் மகனாயிற்று. அபூ ஜஹலுக்கு கொஞ்சமும் குறைவில்லாமல் இக்ரிமா ரதி இக்ரிமா அவர்கள் பெருமானாருக்கு தொல்லை கொடுத்தார்கள். ஆனால் அப்படிப்பட்ட அந்த இக்ரிமாவை கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னித்தார்கள். ஹிந்தாவை மன்னித்தார்கள். ஏன்? இவர்கள் தான் எனக்கு அமைதியின்மையை கொடுத்தார்கள், நான் அமைதியின்மையை ஏற்படுத்த வந்தவன் அல்ல, நான் ரஹ்மத் என்பதை அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது நிரூபித்து காண்பித்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹிஜ்ரத் பயணத்தின் போது ஒரு நிகழ்வு, அப்படியே வர்றாங்க, காபாவுக்கு வர்றாங்க. காபாவை பார்த்து அழுதார்கள். உள்ளே செல்ல அனுமதி மறுக்கப்படுகிறது. உஸ்மான் பின் தல்ஹத் அல் ஹஜபி என்று சொல்லப்படுகிற ஒரு வாட்ச்மேன், ஒரு காவலாளி, அவரிடத்தில் தான் காபாவினுடைய சாவி இருக்கிறது. வந்து அவரிடத்தில் கெஞ்சினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உஸ்மான், நான் இதை சொந்தம் கொண்டாட வரவில்லை, இரண்டு ரக்காத்து தொழுதுவிட்டு செல்லதான் வந்திருக்கிறேன், அனுமதி கொடு, திறந்து விடு என்றார்கள். இல்லை இல்லை என்று அவர் அனுமதி மறுத்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவை பார்த்து அப்படியே அழுதாங்க. காபாவே, உன்னை விட்டு பிரிவதற்கு எனக்கு மனமே இல்லை. என்ன சொன்னாங்க? உன்னை விட்டு பிரிவதற்கு எனக்கு மனமில்லை, இந்த மக்கள் எல்லாம் எனக்கு தொல்லை கொடுக்காமல் இருந்தால் நான் இங்கேயே இருந்திருப்பேன் என்றார்கள். அழுது கண்ணீர் சிந்தியவர்களாக செல்லும் பொழுது உஸ்மானை பார்த்து சொன்னார்கள், காபாவினுடைய அந்த காவலாளி அவரை பார்த்து சொன்னார்கள், உஸ்மான், காலம் இப்படியே இராது. என்ன சொன்னாங்க? தில்கல் ஐயாமுன் உதாவிலுஹா பைனன்னாஸ். அல்லாஹ் சொல்றான், காலம் இப்படியே இருக்காதுப்பா, அது மாறி மாறி வரும், மாறி மாறி வரும். மாறி மாறி வந்தாலும் முஃமின்கள் பாதுகாக்கப்படுவார்கள்.
உஸ்மான் சொன்னாங்க, உஸ்மான், காலம் இப்படியே இராது, ஒரு நாள் வரும், இந்த சாவி என் கரத்தில் வரும் என்று சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. எட்டே வருஷத்துல ஃபத்ஹ் மக்கா, மக்காவின் வெற்றி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள், காபாவின் சாவியை பெற்றார்கள். சாவியை வச்சுக்கிட்டு தேடுறாங்க, யாரையோ தேடுறாங்க. அப்ப இந்த உஸ்மான் கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறார். உஸ்மானை பார்த்து கேட்டார்கள், உஸ்மான், உன்னோடு நான் எப்படி நடந்து கொள்ள போகிறேன் தெரியுமா? அவர் சொன்னார், நீங்க என்ன வேணாலும் செய்யலாம், நான் அநியாயம் பண்ணிட்டேன் நாயகமே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னிக்கும் மாண்பாளர் அல்லவா? உஸ்மானே, நீ எனக்கு அமைதியின்மையை ஏற்படுத்தியது போல நான் உனக்கு அமைதியின்மை ஏற்படுத்த மாட்டேன். நீ எனக்கு தீங்கு செய்தது போல நான் உனக்கு தீங்கு செய்ய மாட்டேன். இதோ இந்த காபாவின் சாவி உன் குடும்பத்தாரிடத்திலேயே இருந்து வரட்டும் என்று கொடுத்தார்கள். இன்று வரைக்கும் சவுதி அரசாங்கம் அதை பாதுகாத்து, சவுதி அரசாங்கம் உருப்படியா ஒரு காரியத்தை செய்யுதுன்னா இதை தான் செய்யுதுன்னு சொல்ல முடியும். உஸ்மான் பின் தல்ஹத் அல் ஹஜபி அவரிடத்தில் எந்த சாவி இருந்து வரட்டும் என்று பெருமானார் சொன்னார்களோ, இன்று வரைக்கும் அந்த குடும்பத்தாரிடத்தில் தான் அந்த சாவி இருந்து வருகிறது. மன்னரே வந்தாலும் அதை திறந்து விடுபவருக்கு அந்த பொறுப்பாளர் வரணும். மன்னர் வெயிட் பண்ணுவார். ஏன்? இது பெருமானாரின் ஆர்டர், பெருமானாரின் உத்தரவு. சொன்னாங்க, உஸ்மானே, நீ எனக்கு அமைதியின்மை ஏற்படுத்தியது போன்று நான் உன்னை அமைதியின்மை ஏற்படுத்த தயாராக இல்லை. சாவி உன்னிடத்திலே இருந்து வரட்டும்பா அப்படின்னா. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அந்த பரந்து விரிந்த ஒரு தன்மை, அருள் வழங்கும் ஒரு பண்பாடு இன்றைக்கு பார்க்கிறோம். எத்தனையோ குற்றங்களால் குடும்பங்களிலிருந்து நாடு வரைக்கும் அமைதி அமைதி இழந்து தவிக்கிற ஒரு நிலை. அதற்கு தோதுவாக உச்ச நீதிமன்றம் என்பது மனிதர்களுடைய உரிமையை பாதுகாத்து மனிதர்களுக்கு நன்மை செய்யவிருக்கிறது என்று நாம் நினைத்தால், நம்பினால், ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க பாத்தீங்களா? எவ்வளவு பெரிய கொடூர கொலை கொலைகாரன் அவன், தஷ்வந்த் என்று சொல்லப்படுகிற மாபெரும் பாலியல் வன்கொடுமை கொலைகாரனான அவனுக்கு செங்கற்பட்டு நீதிமன்றம் நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம் சிறையும் மரண தண்டனையும் விதித்து தீர்ப்பளித்ததை மேல்முறையீட்டுக்கு சென்ற இடத்தில் இவனிடத்தில் எந்த விதமான ஆதாரமும் இல்லை, அதாவது இவன் கொலையாளி என்பதற்கு எந்த ஒரு சான்றும் இல்லை என்று சொல்லி அவனை விடுவித்து விடுதலை செய்திருக்கிறது. இப்படிப்பட்ட கொடியவர்கள் எல்லாம் விடுதலை செய்யப்பட்டால் என்ன ஆகும்? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, என்னதான் செஞ்சான் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இவன் செய்த செயலால் தமிழகம் எங்குமே ஒரு விதமான ஒரு பதற்றம், ஒரு விதமான ஒரு ஒரு நிலை நிலவியது. நமக்கு தெரியும் அவன் செய்த அந்த கொடூர செயல். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, பக்கத்து வீட்டில் உள்ள ஒரு ஆறு வயது பெண் குழந்தை, அதனிடத்தில் தவறாக நடந்து பாலியல் வன்புணர்வு செய்ததோடு மட்டுமல்லாமல் அந்த குழந்தையை கொலை செய்தான் மட்டுமல்ல, ஆதாரம் கிடைக்க கூடாது என்பதற்காக கொலை செய்யப்பட்ட குழந்தையை எரித்து சாம்பலாக்கினான். பிள்ளைய காணோம் பிள்ளைய காணோம் தேடினாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்லி காவல்துறையினர் வந்து ஆய்வு செய்யும் பொழுது, சுற்று வட்டாரத்தில் விசாரிக்கும் பொழுது இப்படி இப்படிலாம் சத்தம் கேட்டுச்சு, இந்த ரூம்ல இருந்து இந்த வீட்டுல இருந்தா வந்துச்சு அப்படிங்கும் போது அதை ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது அங்க தங்கி இருந்தவன் எவன் அப்படின்னு பார்த்தா அந்த தஷ்வந்துங்கிற அந்த பொறுக்கி பையன். இவன் அங்கு தங்கி இருந்தது மட்டுமல்ல, சிசிடிவி கேமராக்களை எல்லாம் ஆய்வு செய்தார்கள். ஆய்வு செய்து பார்த்தார்கள். அது மட்டுமல்ல, சுற்று வட்டாரத்தில் விசாரணை செய்யப்பட்டது. எல்லாம் இவன் இவன் மேலதான் குற்றம் சொல்றாங்க. மட்டுமல்ல, இவன் தங்கி இருந்த அந்த அறையில், அந்த வீட்டில் அந்த குழந்தையினுடைய உள்ளாடை இருந்தது. இப்படியெல்லாம் பல்வேறு ஆதாரங்களை வைத்து பார்க்கும் பொழுது அந்த நீதிமன்றம் பல்வேறு விசாரணைக்கு பிறகு இவன் தான் செய்திருக்கிறான் என்று உறுதிப்படுத்தி அவனுக்கு நாற்பத்தாறு வருஷம் தண்டனையும் அதே போல மரண தண்டனையும் மரண தண்டனையும் கொடுத்தது. இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அவன் வெளியே வந்தான் வெயில்ல. வெயில்ல வந்து சும்மா இருந்தானா, தன்னை பெற்றெடுத்த தாயை உயிரோடு மண்ணெண்ணெய் ஊற்றி தீ கொளுத்தினான். மண்ணெண்ணெய் ஊற்றி தீ கொளுத்தி எரிச்சிட்டான். இதை பார்த்த சாட்சியார்னா அவனுடைய தகப்பனார். தகப்பனார் தான் அந்த நேரத்துல அவன் தீ வச்சு எரிச்சிட்டு எங்க ஓடிட்டான்? காவல்துறையினரின் கண்களில் மண்ணை தூவி விட்டு மும்பைக்கு ஓடி போயிட்டான். இங்கிருந்து தமிழ்நாட்டு காவல்துறை அங்க போய் அவனை தேடி பிடிச்சி மிதிச்சு கடைசி அங்க கூட்டு வந்தாங்க. கூட்டு வந்து மறுபடியும் கோர்ட்ல நிறுத்தி ஆஜர்படுத்தி அவனை பெற்ற தகப்பனார் தான் சொன்னார், என் மனைவி இவன் தான் தீயிட்டு தீயிட்டு எரித்து கொண்டான் அப்படின்னு சொல்லி. ஆனா இப்போ வெளியே வர்றதுக்கு முன்னால அவங்க தகப்பனார் என்ன தெரியுமா சொன்னாரு? நான் தெரியாம சொல்லிட்டேன், இவன் என் சம்சாரத்தை கொள்ளலன்ட்டார். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இப்படிப்பட்ட கொடூரர்கள் எல்லாம் வெளியே வந்தால் இவன் மீண்டும் வெளியே வந்து இது போன்ற ஒரு குற்றத்தை செய்ய மாட்டான் என்ற என்ன என்ன உறுதி இருக்கிறது? ஆதாரம் இல்லை, சான்று இல்லை என்பதாக சொல்லி என்ன செஞ்சிட்டாங்க? அவ்வளவு பெரிய சான்றுகள் இருந்தும் கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இஸ்லாமிய மார்க்கம் தவறு செய்பவர்களை ஒருபோதும் சமரசம் செய்யாது. மன்னிப்பு என்பது வேறு, ஆனா தவறு செய்பவர்களுக்கு இன்னென்ன தண்டனை என்று இஸ்லாம் சொல்லி இருக்கிறது. அந்த தண்டனையில் யாருக்கும் யாரிடத்திலும் சமரசம் கிடையாது. ஏன்? அவனால் ஒரு தனி ஒரு மனிதன் நிம்மதி இல்லாமல் இருக்கிறான். அவன் அவனை சார்ந்த குடும்பம் நிம்மதியற்றிருக்கிறது, அவனை சார்ந்த அந்த வீதிகள் நிம்மதியற்றிருக்கிறது. எனவே பிறருக்கு நிம்மதியின்மையை கொடுத்த இவன் உயிரோடு இருப்பதை தவறு என்று இஸ்லாம் முடிவு செய்கிறது.
திருடினால் கையை வெட்டு, ஜினா செஞ்சா அவனை கொலை, அவன் அவன் பதிலுக்கு பதில் அவனை மரண மரண தண்டனை கொடு, ஊழல் செய்தால் வலது கை மார்கால் மார்கை வாங்கிடணும். அப்படி ஒரு சட்டம் நடப்பில் இருந்துச்சுன்னா யாருமே மேல் பதவியில் இருக்க முடியாது. எல்லாம் ஒரு கால் ஒரு கையில் நம்ம தான் இருப்பாங்க. இஸ்லாம் அப்படியான சட்டங்களை சொல்லித் தருகிறது. காரணம், தவறு செய்பவர்கள் அவனுக்கு அவனே செய்து கொள்வதல்ல, உனக்கு நீயே என்னமோ செஞ்சுக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ செய்யக்கூடிய தவறு பிறரை பாதிக்கிறது, அவனை நிம்மதி இல்லாமல் ஆக்குகிறதா இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் அவருடைய தர்பாரில் ஒரு வழக்கு ஒன்று வந்தது. ஃபாத்திமா என்று சொல்லப்படுகிற ஒரு பெண்மணி திருடினாள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே என்ன செஞ்சாங்கன்னா அந்த பெண்ணினுடைய கரத்தை முறிக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்தார்கள். பெருமானாருக்கு பிரியமான ஒரு சஹாபி உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீ யாருக்கு பாதகமா தீர்ப்பளிச்சீங்களோ, யாருக்கு தண்டனைன்னு தீர்ப்பளிச்சீங்களோ அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களாம் வந்து என்னிடத்துல முறையிடுறாங்க, நாயகமே உங்களிடத்தில் சிபாரிசு செய்யுமாறு சொல்கிறார்கள். யார சொல்லலாம், அந்த பெண்மணி ஒரு உயர்ந்த கோத்திரத்தை சேர்ந்தவளாம், நீங்கள் இப்படி ஒரு தண்டனை கொடுத்து அந்த பெண்மணியுடைய கரம் முறிக்கப்பட்டால் அவளை சார்ந்த குடும்பத்தினருக்கெல்லாம் அது பெரிய அவமானம் என்று சொல்லுகிறார்கள். யார சொல்லலாம், எனக்காக அந்த தண்டனையை தளர்த்தக்கூடாதா, குறைக்க கூடாதா என்று உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபம் வந்துருச்சு. கடுமையான கோபம், கடுமையான கோபம், முகமெல்லாம் சிவந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உசாமா, இந்த பாத்திமா அல்ல, என் மகள் பாத்திமா திருடி இருந்தாலும் அவளது கரத்தை முறிக்க வேண்டும் என்றுதான் நான் தீர்ப்பு செய்வேன். என்னிடத்தில் சமரசம் இல்லை, அல்லாஹ்வினுடைய சட்டத்தில் நான் சமரசம் செய்பவன் அல்ல என்றார்கள். காரணம், அவள் திருடியது ஒரு குடும்பத்தை நிம்மதி இல்லாமல் ஆக்கியிருக்கிறது. மீண்டும் அவள் திருட மாட்டாள் என்று என்ன நிச்சயம் இருக்கிறது? இன்னொரு வீட்டில் போய் திருடுவா, கொலைகாரனை வெளியே விட்டா இன்னொரு கொலை செய்வான். பலருக்கு நிம்மதியை ஏற்படுத்துறானா இல்லையா? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம்மை பாதுகாத்து அற்புதமான அவனுடைய மார்க்கத்தின் கீழ் நம்மை ஆக்கியிருக்கிறான். இந்த மார்க்கத்தை பெற்றிருக்கிற நாம் இத்தகைய நற்குணசீலர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியம். ஏன்னா நம்மை பார்த்துதான் இஸ்லாத்துக்குள் வருபவர்கள் வரலாமா வேண்டாமான்னு யோசிப்பாங்க. அத்தகைய அற்புதமான ஒரு முஃமின் கடைபிடிக்கிற குணத்தை ஒரு காபிர் உற்று நோக்குவான் என்றால் உண்மையிலே அவன் காபிராக இருக்க மாட்டான். அந்த அளவுக்கு அற்புதமான நற்குணங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அதை எடுத்து நடப்பவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய நல்லவர்களே, பெரம்பூர் ரஹ்மானியா மஸ்ஜிதில் வருகிற ஞாயிற்றுக்கிழமை அசலிலிருந்து இரவு பத்து மணி ஒன்பது மணி வரைக்கும் மீலாது விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பல தலை சிறந்த உலமாக்கள் பயான் செய்கிறார்கள். திரளாக கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதோடு நம்முடைய திருவள்ளுவர் நகர் அருகாமையில் அமைந்துள்ள மஸ்ஜித் ஆலமீன் பள்ளியிலும் அதே தேதியில் அதே நேரத்தில் மீலாது விழா நடைபெற உள்ளது. அதிலும் தாங்கள் தவறாது கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எல்லாம் வல்ல.